ஹாய் ஹலோங்க, எல்லாருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சிம்பிளாக சுண்டல் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள் நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் தொளிச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் தக்காளிங்க. இதுக்கு வந்து பூண்டு வந்து கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்குங்க. சுண்டல் வந்து வேக வச்சுக்கிறேங்க குக்கரில். இதில் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் வாஷ் பண்ணி அரிஞ்சு போட்டிருக்கிறேங்க. அப்புறம் புளி ஊற ஊற வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த ஜாரில் அரை முடி தேங்காய்ங்க, லைட்டாக இவ் இவ்வளோண்டு கொஞ்சமாக சீரகங்க, மிளகு அதே அளவுங்க, சோம்பு மட்டும் ஒரு ஸ்பூனுங்க, கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுக்குங்க. போட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். நீங்கள் வேக வச்ச சுண்டலும் ஒரு அஞ்சாறு போட்டு அரைச்சிக்கலாங்க. பொட்டுக்கடலைக்கு பதிலாக சுண்டலுங்க. ஒரு டைம் சுண்டல் போட்டு அரைச்சி பாருங்கள், ஒரு டைம் பொட்டுக்கடலை போட்டு அரைச்சி பாருங்கள். நான் வந்து சுண்டல் வந்து சூடாக இருக்குதுங்க, கொஞ்சம் ஆற வச்சு இது கூட போட்டு அரைச்சிக்க போகிறேங்க. பாருங்கள், போசி சூடானது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் காயட்டும். அஞ்சாறு வெந்தயம், கடுகு பொடிக்கிட்டுங்க. இது கூட வெங்காயம் வெங்காயம் கருவேப்பிலை, பூண்டு எல்லாமே போட்டுக்குங்க. பூண்டு வந்து தொளிச்சு போடுங்க, தட்டி போடாதீங்க. லைட்டாக எண்ணெய் பத்து பத்தலைங்க, லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. லைட்டாக வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாங்க.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, கால் ஸ்பூன் வரமிளகாய் பொடிங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி பொடிங்க. தம்பி வேறு எந்திரிச்சிட்டானுங்க. வதக்கிட்டு நம்ம வேக வச்ச சுண்டலை இது கூட சேர்த்திக்கலாங்க. நான் கொஞ்சம் சுண்டல் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க. ஏன்னா சஞ்சனா வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து தேங்காய் ரைஸ் கேட்டிருக்கிறாங்க, தேங்காய் சாப்பாடு. அதனால் சுண்டல் தாளித்து கொடுக்கறதுக்காக நான் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேங்க. கொதிக்கட்டுங்க. கொஞ்சம் பெருங்காய பொடிங்க. இது வந்துட்டேன்டா சஞ்சய் குட்டி. கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்திக்கலாங்க. காய் ஒரு ஆஃப் ஆயில் வேகட்டுங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. குழம்பு நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து நாம் கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாங்க. இந்த குழம்புக்கு புளிப்பு கம்மியாக சேர்த்திக்குங்க. புளி ஊற்றி நல்லா கொதித்து வேகட்டுங்க. இப்போ புளி ஊற்றி நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. காயெல்லாம் வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா குழம்பு ரெடிங்க. நீங்களும் இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரே மாதிரி குழம்பு வச்சுருக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சு பாருங்கள். இது நல்லாயிருக்கும். இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சிம்பிளாக சுண்டல் குழம்பு இது மாதிரி தாங்க வைப்பேன். ஏற்கனவே மிளகாட்டி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதுவும் பாருங்கள். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ பேன் காஞ்சிருச்சுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆகட்டுங்க.
ஒரு கால் ஸ்பூன் வரமிளகாய் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெப்பர் பொடி, கால் ஸ்பூன் பெருங்காய பொடி, அப்புறம் கருவேப்பிலைங்க. கீரல் போட்டு வச்சுருக்குறேங்க இந்த முட்டையில் ஒரு நாலு கீரல் அப்படியே இந்த எண் எண்ணெய் கூட சேர்த்திக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் கல்லுப்பு தூளுப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா ஹீட் ஆகட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் சாப்பாடு செய்ய போகிறேங்க. சஞ்சனா ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு கேட்டாங்க. அப்புறம் அந்த தேங்காய் சாப்பாடு செய்யறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு முடியுமா என்னன்னு தெரியலிங்க. வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து போடுறேங்க. ப்ளீஸுங்க, நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னாச்சுமா? சரி சரி சரி, தண்ணி கொடுங்க தம்பிக்கு, தண்ணி கொடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் சாப்பாடெல்லாம் இது மாதிரியே செஞ்சு பாருங்கள், அளவுகள் மாற்றாமல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேங்க, தம்பி அழுகுறாங்க, நான் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ எடுக்கிறேங்க. பாருங்கள், முட்டை வந்து இந்த இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க, ஆஃப் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சாதமும் ரெடிங்க. சஞ்சய் வந்து வீடியோ எடுக்க விடலைங்க சமைச்சதை. ஓகேங்க, நீங்களும் வாங்க, நம்ம வீட்டில் எல்லோரும் சாப்பிட்லாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.